காரைக்குடி இந்த மண்ணுக்கு ஒரு வாசனை உண்டு. பணம் அல்ல, பண்பாடு. அழகு அல்ல, ஆழம். அந்த மண்ணில் பிறந்தவன்தான் கண்ணதாசன். அவன் கவிஞன் அல்ல, காலத்தின் கண்ணாடி. அவன் எழுத்தாளர் அல்ல, மனித மனசின் மொழிபெயர்ப்பாளர். காரைக்குடி தெருக்களில் நடந்து வந்தவன் தமிழ் உலகமே நடக்க வைக்கும் வார்த்தைகளை விட்டுச் சென்றான். அர்த்தம் புரியாமல் அழ வைத்தவன் இல்லை, அழுகை புரிய வைத்தவன். இதுதான் கண்ணதாசன். அவன் சொற்களும் சாதாரணமாய் தெரிந்தாலும் உள்ளுக்குள் தீப்பொறி. தாயின் மடியில் கிடக்கும் குழந்தையின் மூச்சு போல அவன் கவிதை மென்மை. அதே நேரம் வஞ்சனை கண்ட மனிதனுடையும் வேகத்தைப் போல அவன் வரி கடுமை. காரைக்குடி செட்டிநாட்டு வீடுகள் போல அவன் எழுத்தும் வெளியில் அமைதி, உள்ளே ஆயிரம் அறைகள். ஒவ்வொரு அறையிலும் ஒரு மனித உண்மை. காதல் சொன்னான், அதில் காமம் இல்லை. வலி சொன்னான், அதில் பழிவாங்கல் இல்லை. கடவுள் சொன்னான், அதில் பயம் இல்லை. நான் நல்லவன் இல்லை என்று ஒப்புக்கொண்ட துணிவு கண்ணதாசனுக்கு மட்டுமே உண்டு. அதனால் தான் அவன் சொன்ன நல்லதும் உண்மையாய் தோன்றியது. காரைக்குடி அவனை உருவாக்கவில்லை, அவனுக்குள் இருந்த உண்மையை வெளியில் எடுத்தது. இன்றும் ஒரு பாடல் கேட்டால் கண்ணீர் வருகிறதே என்றால் அது இசை இல்லை, கண்ணதாசன். அவன் போய்விட்டான். ஆனால் தமிழ் பேசும் ஒவ்வொரு மனசிலும் இன்னும் உயிரோடு இருக்கிறான். கண்ணதாசன் வலியை வார்த்தையாக்கினார். பாபாஜி வலியையே கரைய வைத்தார். ஒருவர் மனித மனத்தின் அழுகுரல், மற்றொருவர் ஆத்மாவின் அமைதி. கவிதை நம்மை உணர்ச்சிக்குள் இழுக்கும். ஆன்மீகம் நம்மை உணர்ச்சியை தாண்ட வைக்கும். வலி பேசினால் அது கண்ணதாசன், வலி மறைந்தால் அது பாபாஜி. இந்த இருவரையும் புரிந்தவன் வாழ்க்கையை புரிந்தவன். ஜாய் பாபாஜி. வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ. இந்த ஒரு வரி மனித வாழ்க்கையின் முழு உண்மையையும் கண்ணாடி போல காட்டுகிறது. நாம் பிறக்கும்போது உறவுகள் நம்மை சுற்றி இருக்கும். அப்பா, அம்மா, சொந்தங்கள், நீ என் ரத்தம் என்று சொல்வார்கள். ஆனால் வாழ்க்கை சோதனை வந்ததும் அதே உறவுகள் சில அடிகள் தள்ளி நின்றுவிடும். அதனால்தான் சொல்கிறார்கள், வீடு வரைதான் உறவு. திருமணத்திற்கு பிறகு மனைவி வாழ்க்கை துணை ஆகிறாள். சந்தோஷத்திலும் துன்பத்திலும் கூடவே நடப்பாள். ஆனால் வாழ்க்கை கடுமையான திருப்பம் எடுத்தால் பாதை மாறலாம், மனம் மாறலாம். அதனால்தான் சொல்கிறார்கள், வீதி வரைதான் மனைவி. பிள்ளைகள் நம் உயிர், நம் கனவுகள், நம் எதிர்காலம். அவர்களுக்காக உயிரையும் கொடுப்போம். ஆனால் காலம் வந்ததும் அவர்களுக்கு அவர்களது வாழ்க்கை. நாம் போகும் இறுதி பாதை வரை அவர்கள் வர முடியாது. அதனால்தான் சொல்கிறார்கள், காடு வரைதான் பிள்ளை.
அப்படியென்றால் கடைசி வரை யார்? யாரும் இல்லை. உன்னோடு வருவது உன் கர்மா, உன் செயல்கள், உன் நினைவுகள், உன் மனசாட்சி. அதனால் வாழ்க்கை ஒரு பாடம் சொல்லுகிறது. உறவுகளை மதிக்கவும், ஆனால் அதில் அடிமையாகி விடாதே. அன்பு கொடு, ஆனால் உன்னை மறந்து விடாதே. இறுதியில் உன்னோடு நிற்பது உன் நல்ல செயல்களும் உன் நேர்மையான வாழ்க்கையும் தான். இதை புரிந்தவன் உடைந்து போக மாட்டான், ஏமாற மாட்டான், வாழ்க்கையை தைரியமாக எதிர்கொள்வான். இதுதான் வாழ்க்கையின் நிரந்தர உண்மை. ஜாய் பாபாஜி. ஏழை மனதை மாளிகையாக்கி இரவும் தினமும் காவியம் பாடு. ஏழை மனம் என்றால் வறுமை அல்ல, அது நிரம்பாத ஆசைகளின் சுமை. காலம் கொடுத்த காயங்களை அமைதியாக தாங்கும் இதயம். அந்த இதயத்தை நீ மாளிகையாக்கு. சுவர் சிமெண்டால் வேண்டாம், சத்தியத்தால் கட்டு. தரை மார்பிள் வேண்டாம், நேர்மையால் விரி. உன் மன மாளிகையில் பொறாமைக்கு இடமில்லை, அகந்தைக்கு வாசல் இல்லை, வஞ்சகத்திற்கு ஜன்னல் இல்லை. அங்கே கருணை அமரும் சிங்காசனம், பொறுமை ஏற்றும் விளக்கு, நம்பிக்கை ஒளிரும் தீபம். இரவிலும் காவியம் பாடு. தூக்கம் வராத இரவுகளில் உன் கண்ணீர்தான் கவிதை. யாருக்கும் தெரியாமல் உன்னை செதுக்கும் சிற்பம் அது. எனக்கு ஏன் இப்படி என்று கேட்காதே, என்னுள் என்ன உருவாகுது என்று கேள். பகலிலும் காவியம் பாடு. அடிபட்டாலும் நட, அவமதித்தாலும் நில், தோற்றாலும் தளராதே. ஏனெனில் உன் வீழ்ச்சியை பார்த்தவர்கள் உன் எழுச்சியை தாங்க மாட்டார்கள். ஏழ்மை உன் நிலை அல்ல, அது ஒரு நிலைமை. மனம் உயர்ந்தால் வாழ்க்கை தாழாது. நீ நினைவில் வை, பணம் இல்லாதவனும் பெரியவனாகலாம். ஆனால் மனமில்லாதவன் எதுவாகவும் முடியாது. இன்று உன் மனதை மாளிகையாக்கு. இரவிலும் பகலிலும் நம்பிக்கையின் காவியம் பாடு. ஒரு நாள் உலகமே உன் வாழ்க்கையை பாடலாக்கும். ஜெய் பாபாஜி. வாழும் வரை போராடு. விழுந்தாலும் சரி, வலி வந்தாலும் சரி, உன்னை உலகம் புறக்கணித்தாலும் சரி, மூச்சு இருக்கும் வரை போராடு. வாழ்க்கை உனக்கு கேள்வி கேட்கும். நீ யார்? உன்னால என்ன முடியும்? அந்த கேள்விக்கான பதில் உன் வாயிலிருந்து வரணும் என்று வாழ்க்கை எதிர்பார்க்காது, உன் செயலிலிருந்து வரணும். ஒரு நாள் தோல்வி வந்ததுனால நீ தோல்வியாளன் ஆக மாட்ட. ஒரு தடவை அழுததுனால நீ பலவீனன் ஆக மாட்ட. ஆனா போராடாமல் நின்றுட்டாதான் நீ உன்னை நீயே இழந்துடுவ. யாருக்கும் தெரியாத இடத்துல உன் கண்ணீர் சிந்தட்டும். ஆனா யாருக்கும் தெரியாத இடத்துல உன் கனவு செத்துடக்கூடாது. உன்னை கீழே தள்ளுறவங்க, உன் உயரத்துக்கு பயந்தவங்க, உன்னை சிரிக்க வைக்கிற உலகமே ஒரு நாள் உன் வெற்றிக்காக மௌனமா நிற்கும்.
நேரம் உனக்கு எதிரா நடக்கும். சூழ்நிலை உனக்கு எதிரா பேசும். உறவுகள் கூட சில நேரம் உன்னை சந்தேகத்தோட பார்க்கும். அப்போதான் நீ உனக்காக நீ நிக்கணும். யாரும் கைப்பிடிக்கலன்னா உன் மனசே உன் கை. யாரும் வழிகாட்டலன்னா உன் வேதனையே உன் வழிகாட்டி. இன்றைய வலி நாளைய வலிமை. இன்றைய போராட்டம் நாளைய பெருமை. நினைவில் வை, வெற்றி ஒரு நாள்ல கிடைக்காது. ஆனா போராட்டத்தை விட்டுட்டா வாழ்க்கை ஒரே நாளில் முடிஞ்சிடும். அதனால தான் சொல்றேன், வாழும் வரை போராடு. ஜெயிக்கணும்னு இல்ல, கைவிடாம இருக்கணும்னு. மூச்சு நிற்கும் நாள் வரை அல்ல, நம்பிக்கை நிற்கும் நாள் வரை அல்ல, உன் கனவு நிறைவேறும் நாள் வரை போராடு. ஜெய் பாபாஜி. உறவுகள் என்றால் ரத்தம் மட்டுமல்ல, அது நம்பிக்கை, பொறுமை, மன்னிப்பு மற்றும் ஒருவருக்கொருவர் கொடுக்கும் மதிப்பு. ஒற்றுமை இருக்கின்ற வீட்டில் வறுமையும் அஞ்சும், மகிழ்ச்சி தானாகவே வாசம் செய்யும். ஆனால் இன்று சிறிய சொல் பெரிய சுவராகிறது. சிறிய தவறு பெரிய பகையாகிறது. நான் என்ற அகந்தை நாம் என்ற உறவை உடைக்கிறது. உறவுகளில் வெல்ல வேண்டுமென்றால் வாதத்தில் ஜெயிக்க வேண்டாம், மனதில் இடம் கொடுக்க வேண்டும். அம்மா அப்பா தவறாக பேசினாலும் அவர்கள் உள்ளத்தில் எப்போதும் நம் நலமே. அண்ணன் தங்கை சண்டையிட்டாலும் சூழ்நிலை வந்தால் முதலில் நிற்பது உறவே. கணவன் மனைவி புரிதல் இருந்தால் வாழ்க்கை பயணம் சுமையல்ல, ஒரு சாதனையாக மாறும். உறவுகளை காப்பாற்ற பெரிய தியாகம் தேவையில்லை. ஒரு புன்னகை போதும், ஒரு மௌனம் போதும், ஒரு மன்னிச்சிடு என்ற வார்த்தை போதும். நினைவில் வை, பணம் இழந்தால் திரும்ப வரும், பதவி போனால் மீண்டும் கிடைக்கும். ஆனால் உடைந்த உறவு திரும்ப சேர்வது அரிது. உறவுகளின் ஒற்றுமைதான் உண்மையான செல்வம். அதை காத்தால் வாழ்க்கை தானாகவே அமைதியாகும், அர்த்தமாவும். ஜாய் பாபாஜி. காணும் பொங்கல் என்பது பொங்கல் பண்டிகையின் நான்காவது நாள். இந்த நாள் மகிழ்ச்சிக்கும் உறவுகளுக்கும் நன்றியுணர்வுக்கும் அர்ப்பணிக்கப்பட்ட நாள். பொங்கல் சூரியனுக்கு நன்றி சொல்லும் திருநாள். அதில் முதல் நாள் போகி, இரண்டாம் நாள் தைப்பொங்கல், மூன்றாம் நாள் மாட்டுப் பொங்கல், நான்காம் நாள் காணும் பொங்கல். காணும் என்றால் பார்க்குதல், சந்தித்தல், உறவுகளை காணுதல் என்ற பொருள். இந்த நாளில் மக்கள் வீட்டில் முடங்கியிருக்காமல் வெளியே சென்று உறவினர்களை பார்க்கிறார்கள், நண்பர்களை சந்திக்கிறார்கள், இயற்கையை ரசிக்கிறார்கள். முன்னாடி காலத்துல காணும் பொங்கல் நாளில் அம்மா, அக்கா, தங்கை, மருமகள், மாமியார் எல்லோரும் ஒன்றாக கூடுவார்கள். உறவுகளில் இருந்த மனக்கசப்புகள் இந்த நாளில் மறந்து சிரிப்பும் பேச்சும் அன்பும் பகிரப்பட்டன.
அதனால் தான் காணும் பொங்கல் உறவுகளை இணைக்கும் பொங்கல் என்று சொல்லப்படுகிறது. இன்றைக்கு பூங்கா, கடற்கரை, கோவில், ஆறு, குளம் போன்ற இடங்களுக்கு சென்று குடும்பத்தோடு மகிழ்வதே காணும் பொங்கலின் அடையாளம். ஒரு வார்த்தையில் சொன்னால் காணும் பொங்கல் என்பது உறவுகளையும் இயற்கையையும் மன அமைதியையும் காணும் நாள். ஜாய் பாபாஜி.